வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கணத்திலிருந்து நம்ம தமிழ் பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் அலகு ரெண்டு சொல்லகராதி ஊர் பெயர்களின் மருவை எழுதுக அப்படின்னு கேட்பாங்க. என்னென்ன ஊருக்கு என்னென்ன ஊர் வந்து மருவு மருவி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி, ஓகேங்களா. புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, உதகமண்டலம், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, கும்பகோணம், திருநெல்வேலி, மன்னார்குடி, மயிலாப்பூர், சைதாப்பேட்டை, இதெல்லாம் என்னென்ன பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து இலக்கணம் அலகு ரெண்டில் சொல்லகராதி ஊர் பெயர்களின் மருவை எழுதுக அப்படின்றாங்க. தஞ்சாவூர் தஞ்சை அப்படின்னு சொல்லி பேர் மாறி இருக்குது. தஞ்சாவூர் தஞ்சை அப்படின்னு சொல்லி பேர் மாறி இருக்குது. புதுக்கோட்டை புதுகை அப்படின்னு சொல்லி பேர் மாறி இருக்குது. புதுக்கோட்டை புதுகை அப்படின்னு சொல்லி பேர் மாறி இருக்குது. திருச்சிராப்பள்ளி திருச்சி அப்படின்றோம். திருச்சிராப்பள்ளியை திருச்சி அப்படின்றோம். உதகமண்டலம் உதகை, உதகமண்டலம் உதகை. கோயம்புத்தூர் கோவை, கோயம்புத்தூர் கோவை. நாகப்பட்டினம் நாகை, நாகப்பட்டினம் நாகை. புதுச்சேரி புதுவை, புதுச்சேரி புதுவை. கும்பகோணம் குடந்தை, கும்பகோணம் குடந்தை. திருநெல்வேலி நெல்லை, திருநெல்வேலி நெல்லை. மன்னார்குடி, மன்னார்குடி மாதிரி என்ன மாதிரி இருக்குது? மண்ணை அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னார்குடி என்ன மாதிரி இருக்குது? மண்ணை அப்படின்றாங்க. மன்னார்குடி மண்ணை. மயிலாப்பூர் மருவி மயிலை, மயிலாப்பூர் மருவி என்னவா மாதிரி இருக்குது? மயிலை அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது. மயிலாப்பூர் மருவி மயிலை. சைதாப்பேட்டை சைதை, சைதாப்பேட்டை மருவி என்ன பேரில் மாறி இருக்குது? சைதாப்பேட்டை மருவி சைதை அப்படின்ற பேரில் மாறி இருக்குது. அதுக்கப்புறம் கருவூர், பதினோ நாயன்மார்கள் நம்ம படிச்சிருப்போம், கருவூர் தேவர் அப்படின்னுவோம். ஓகேங்களா. கருவூர் தேவர், கருவூர் அப்படின்றது என்னது? கரூர் அப்படின்றாங்க. கருவூர் தேவர், கரூருக்கு இன்னொரு பேர் என்னது? கரூர். மருவு கரூர் மாதிரி என்ன மாதிரி இருக்குது? கரூர் அப்படின்னு மாதிரி இருக்குது. கொடைக்கானல் என்ன மாதிரி இருக்குது? கோடை. கொடைக்கானல் மருவி என்ன மாதிரி இருக்குது? கோடை. மணப்பாறை, மணப்பாறை மருவி என்ன மாதிரி இருக்குது? மணவை. அதான் மணவை முஸ்தபா அப்படின்றோம் நம்ம. அறிவியல் அறிஞர், தமிழ் செம்மொழியில் வந்து பார்த்தோன்னா ப செவ்வியல் கோட்பாடுன்னு சொல்லியிருப்பாப்புல அறிவியல் அறிஞர் மணவை முஸ்தபா. மணப்பாறை மருவி என்ன மாதிரி இருக்குது? மணவை, மூணு சொல்லினா. மணப்பாறை மருவி என்ன மாதிரி இருக்குது? மணவை. பரமக்குடி, பரமக்குடி மருவி என்ன மாதிரி இருக்குது? பரம்பை. பரமக்குடி மருவி என்ன மாதிரி இருக்குது? பரம்பை. சங்கரன் கோவில் சங்கை, சங்கரன் கோவில் மருவி விருதுநகர் மாவட்டம் சங்கரன் கோவில் என்ன மாதிரி இருக்குது? சங்கை. அம்பாசமுத்திரம் அம்பை, அம்பாசமுத்திரம் அம்பை, அம்பைன்னு ஒரு எழுத்தாளர் கூட இருக்காங்க, நம்ம தமிழ் புக்கில் படிச்சிருப்போம். அம்பா சம்ப அம்பாசமுத்திரம் அம்பை. அறந்தாங்கி, அறந்தாங்கி என்னது? அறந்தை. அறந்தாங்கி யார்? அறந்தை. அறந்தாங்கி மாதிரி என்ன மாதிரி இருக்குது? அறந்தை. அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் எங்கே இருக்குது? மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அலங்கை, அலங்காநல்லூர் அலங்கை. சிங்களாந்தபுரம், சிங்களாந்தபுரம் என்ன மாதிரி இருக்குது? சிங்கை. சிங்களாந்தபுரம் என்ன மாதிரி இருக்குது? சிங்கை.
சிங்களாந்தபுரம் சிங்கை. சிங்காநல்லூர் என்ன மாதிரி இருக்குது? சிங்கை. சிங்களாந்தபுரம் சிங்கை, சிங்காநல்லூர் சிங்கை. மயிலாடுதுறை மயிரம். அங்கே மய மயிலாப்பூர் என்ன மாதிரி இருக்குன்னா மயிலைன்னு சொல்லி படித்தோம். இங்கே மயிலாடுதுறை என்ன மாதிரி இருக்குது? மயிரம். மயிரம் வேதநாயக பிள்ளை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். முதல் வே நூ நீதி நூல் எழுதியிருப்பாப்புல, நீதி நூல் மயிரம் வேதநாயகம் பிள்ளை, மயிலாடுதுறை மயிரம். சேந்தமங்கலம் சேந்தை, சேந்தமங்கலம் சேந்தை. சோழிங்கநல்லூர் மிகப்பெரிய மிகப்பெரிய வாக்காளர் தொகுதி கொண்டது சோழிங்கநல்லூர். என்ன பண்ணியிருக்காங்க? சோழிங்கநல்லூர் சோளிங்கர், சோழிங்கநல்லூர் சிறப்பு லகரம் இங்கே சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன அது பள்ளிக்கு வர லிகரம் லி. சோழிங்கநல்லூர் சோளிங்கர். திருவண்ணாமலை அருணை, திருவண்ணாமலை அருணை. கருத்தட்டைக்குடி, கருத்தட்டைக்குடி என்னது? கரந்தை. கரந்தை தமிழ்ச்சங்கம் வந்து உமா தமிழ்வேல் உமா உமா படிச்சிருப்போம் நம்ம. ப பன்மொழி புலவர் அப்பாதுரையார் பழைய டுவெல்த்து புக்கில் படிச்சிருப்போம் கரந்தை தமிழ்ச்சங்கம் சொல்லி. கருத்தட்டைக்குடி கரந்தை, கருத்தட்டைக்குடி கரந்தை. கரிவலம் வந்தநல்லூர், கரிவலம் வந்தநல்லூர் கருவை, கரிவலம் வந்தநல்லூர் கருவை. ராமநாதபுரம் முகவை, ராமநாதபுரம் முகவை. நாகர்கோவில் நாஞ்சி, நாகர்கோவில் நாஞ்சில், நாஞ்சில் சம்பத்னு சொல்லுவோம். நாஞ்சில் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நாகர்கோவில் நாஞ்சி. மயிலாடுதுறை மாயிரம், மயிலாடுதுறை மாயிரம். ஓகேங்களா? மயிலாடுதுறை மாயிரம். அதே வந்து மயிலாப்பூர்னா மயிலை. திருத்தணி, மயிலாடுதுறைனா மாயிரம். மயிலாப்பூர், மயிலாப்பூர் சென்னை பக்கத்தில் இருக்க மயிலாப்பூர் மயிலை. மயிலாடுதுறை நாகப்பட்டினம் மாவட்டம், அது வந்து மாயிரம். திருத்தணி, திருத்தணி வந்து என்னது? தணிகை. திருத்தணி வந்து என்னது? தணிகை. வேதாரண்யம், வேதாரண்யத்துக்கு இன்னொரு பேர் என்ன? வேதை. மருவூர் வேதாரண்யம் மதியம் என்ன மாதிரி இருக்குது? வேதை. கோதைன்னு சொல்கிறோம் நாச்சியாரா, இது வேதை. வேதைன்றது என்ன? நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வேதை. திருச்செந்தூர் செந்தூர், திருச்செந்தூர் செந்தூர். திருச்சீரளவாய், ஓகேங்களா? திருச்சீரளவாய், அலைவாய், இதெல்லாம் வந்து என்னது? திருச்செந்தூரோட மருவு. திருச்செந்தூருக்கு இன்னொரு பேர் செந்தூர், திருச்சீரளவாய், அலைவாய். தர்மபுரி தகடூர், தர்மபுரி மருவி என்ன மாதிரி இருக்குது? தகடூர். அதியமான் இருப்பாப்புல தகடூர் மலை, அதியமான் நெல்லிக்கனி கொடுத்துருப்பாப்புல ஔவையாருக்கு. உசிலம்பட்டி உசிலை, உசிலம்பட்டி என்னது என்னது? உசிலை. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி என்ன சொல்கிறாங்க? உசிலை. காஞ்சிபுரம் காஞ்சி, காஞ்சிபுரம் காஞ்சி, காஞ்சிபுரம் காஞ்சி. ஓகேங்களா? காஞ்சிபுரம் அண்ணாதுரை ஞாபகத்தில் வருவாப்புல. அப்புறம் வந்து பாளையங்கோட்டை பாளை, பாளையங்கோட்டை பாளை. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி. அருப்புக்கோட்டை அருவை, அருப்புக்கோட்டை அருவை. சிதம்பரம் தில்லை, சிதம்பரத்துக்கு சிதம்பரத்துக்கு இன்னும் மருவினா மாதிரி இருக்குது தில்லை, தில்லை, தில்லை நடங்க, தில்லை நடராஜா அப்படின்னு ஒரு பாட்டு கூட சொல்லுவாங்க. சிதம்பரம் தில்லை.
சேதுராயன் புத்தூர் சேராத்து. சேதுராயன் புத்தூருக்கு இன்னொரு பேர் என்னது? மருவி சேராத்து. சேதுராயன் புத்தூர் சேராத்து. திருக்குருகூர், திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. திருக்குருகூர் வந்து ஆழ்வார் திருநகரின்னு சொல்லுவாங்க. மருவி குருகை. திருக்குருகூர், திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி குருகை. உறையூர், உறையூர் மருவி என்ன இருக்குது? திருச்சி பக்கத்தில் உறையூர் சோழர்களின் பழைய தலைநகரமாக இருக்கும். உறையூர் உறந்தை. திருவாரூர் ஆரூர், திருவாரூர் ஆரூர். மயிலாப்பூர் மயிலை, அப்பயே பார்த்தோம். மயிலாப்பூர் மயிலை. வண்ணாரப்பேட்டை வண்ணை, வண்ணாரப்பேட்டை வண்ணை. பூவிருந்தவல்லி பூந்தமல்லி, பூவிருந்தவல்லி பூந்தமல்லி. சைதாப்பேட்டை சைதை, சைதாப்பேட்டை சைதை. பூவிருந்தமல்லி பூந்தமல்லி, வண்ணாரப்பேட்டை வண்ணை, திருவாரூர் ஆரூர், சைதாப்பேட்டை சைதை. வானவன் மாதேவி மானாம்பதி, வானவன் மாதேவி மானாம்பதி. பதினானது இறைவன் சொல்லலாம், கணவன் சொல்லலாம். வானவன் மாதேவி மானாம்பதி. மன்னார்குடி மன்னை, மன்னார்குடி மன்னை, மன்னார்குடி மன்னை. நாகப்பட்டினம் நாகை, நாகப்பட்டினம் நாகை. புதுக்கோட்டை புதுகை, புதுக்கோட்டை புதுமை. புதுச்சேரி புதுவை, புதுகைன்னு சொல்கிறாங்க, புதுமைன்னு சொல்கிறாங்க புதுக்கோட்டையை. ஓகேங்களா? புதுச்சேரியை வந்து புதுவை அப்படின்றாங்க. கும்பகோணம் குடந்தை, கும்பகோணம் குடந்தை. திருச்சிராப்பள்ளி திருச்சி, திருச்சிராப்பள்ளி திருச்சி. சோழநாடு சோநாடு, சோழநாடு சோநாடு. நாகப்பட்டினம் நாகை, நாகப்பட்டினம் நாகை. உதகமண்டலம் ஊட்டி, உதகமண்டலம் ஊட்டி. உதகமண்டலம் உதகை, உதகமண்டலம் மருவி என்ன மாதிரி இருக்கு? உதகை. பைம்பொழில், பைம்பொழில் பம்புலி, பைம்பொழில் மருவி பம்புலி. பைம்பொழில் அப்படின்ற ஊர் வந்து மருவி பம்புலி, பைம்பொழில் பம்புலி. கோவன்புத்தூர் கோயன்புத்தூர், கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கோவை. கோவன்புத்தூர் மருவி கோயம்புத்தூராக மாறுச்சு, கோயம்புத்தூர் மருவி கோவையாக மாறி இருக்கு. தேவக்கோட்டை தேவோட்டை, தேவக்கோட்டை மருவி தேவோட்டை. தேவக்கோட்டை தேவக்கோட்டைன்னு சொல்லி நம்ம பஸ் ஸ்டாண்டில் இப்போ கேள்விப்பட்டிருப்போம். தேவக்கோட்டை தேவோட்டை. திருநெல்வேலி நெல்லை, திருநெல்வேலி நெல்லை. திருநெல்வேலி என்ன மாதிரி இருக்காங்க? நெல்லை அப்படின்றாங்க. ஓகேங்களா? செங்கற்பட்டு, செங்கற்பட்டு என்ன மாதிரி இருக்குது? செங்கை. செங்கற்பட்டு, செங்கற்பட்டு மாவட்டம் எப்படி செங்கை அப்படின்றாங்க. செங்கற்பட்டு மாவட்டம் செங்கை. திருநின்றவூர், திருநின்றவூர் என்ன மாதிரி இருக்குது மருவி? திண்ணனூர். திருநின்றவூர் திண்ணனூர், திருநின்றவூர் திண்ணனூர் அப்படின்னு மாறி இருக்கு. தஞ்சை தஞ்சாவூர், தஞ்சை தஞ்சாவூர். தஞ்சை தான் தஞ்சாவூரா மாதிரி. தஞ்சாவூர் தஞ்சை, தஞ்சை தஞ்சாவூர், தஞ்சை தஞ்சாவூர். இதெல்லாம் வந்து இலக்கணத்தில் இருக்கிற மருவு. ஓகேங்களா? ஊர் பேர்களை வந்து மருவி வந்திருக்கு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது எல்லாமே. இது ஒரு தடவை நீங்கள் கேட்டுக்கிட்டாலே நின்றும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் கேட்டாலே நல்லா நின்றும். ஓகேங்களா? தொடர்ச்சியாக படிங்க. நன்றி நண்பர்களே.